Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான ஹெல்த்தியான laddu recipe. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு உடனடியாக செஞ்சு கொடுக்குறதான laddu recipe தான். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த laddu recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு நூற்றம்பது கிராம் கேரட் எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு பொடி பொடியாக நறுக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, தண்ணி சேர்க்க தேவையில்லை. இன்னொரு மிக்சி ஜாரில் நூறு கிராம் அளவு சர்க்கரை எடுத்துகிட்டு அதில் மூணு ஏலக்காய் சேர்த்து அதையும் பவுடர் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பவுடர் ஆகணும். அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயை காய வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து முந்திரி பருப்பு, பத்து காஞ்ச திராட்சை அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வறுபடட்டும். கலர் மாறி வறுபட்ட உடனே அது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே பேன்லேயே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கேரட் துருவலை மொதல் சேர்த்துக்க. கேரட்டோட அந்த ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்குங்க. அப்போ தான் அந்த கேரட்டோட அந்த வாசனையெல்லாம் போயிடும். அந்த நெய்யோடையே நல்லா கலந்து கொடுத்து நல்லா வதக்கிடுங்க. இதில் நூறு கிராம் அளவு ரவை சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து ரெண்டையும் நல்லா வறுத்துருங்க. ரவையும் அந்த கேரட்டும் சேர்ந்து நல்லா வறுபடட்டும். இடையில பத்தலைன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ட்ரையாக தெரியுது, அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிக அளவு நெய் தேவைப்படாது. ஒரு மூணு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் அளவு தான் நெய்யே சேர்த்துருக்கேன். இதில் கால் டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க.
அந்த ரவையோடையும் சேர்ந்து பாலும் சேர்த்து நல்லா வெந்துடும். நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு கலவை ஓரளவுக்கு நல்லா சுருண்டு கெட்டி ஆன உடனே எடுத்து பவுலில் சேர்த்துக்கலாம். அந்த ஈரப்பதமெல்லாம் போன உடனே ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற காஞ்ச திராட்சை முந்திரியையும் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சூடாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். வாசனைக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இது நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். இளம் சூடாக இருக்கும் பொழுது லட்டுகளாக பிடிச்சிடலாம். உங்களுக்கு எ எவ்வளோ சைஸு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. நான் எடுத்துருக்கிற அளவுனா நூற்றம்பது கிராம் கேரட்டு, நூற்றம்பது கிராம் நூறு கிராம் சர்க்கரை, நூறு கிராம் ரவை. எப்பொழுதுமே ரவையை காட்டிலும் கேரட் அளவுகள் அதிகமாக இருக்கணும். கால் டம்ளர் பால், இதுதான் அளவு கரெக்டாக இருக்கும். ஏன்னா கேரட்லேயே வந்து இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும். நல்லா சாஃப்டான laddu ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.